Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆவணி மாத பலன். எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. என்னங்க, ஆவணி மாதம் கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு ஆவணி மாசம் தான் எந்த காரியமும் பண்ணுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்களே, விநாயகர் பிறந்த மாசமே ஆவணி மாசம் தாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே முக்கியமான விசேஷம்னா விநாயகர் சதுர்த்தி தான். பிள்ளையார் சுழிய போட்டுட்டு தான் முதல் வேலையை ஆரம்பிக்கணும். அப்ப அந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலமான மாதமாக இருக்கும். ஏன்னா கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரே மாதம்னா ஆவணி மாதம் தான். இந்த மாதத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியம் இருக்குங்க. ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் புத ஆதித்ய யோகம்னு ஒண்ணு இருக்குது. சூரியனும் புதனும் இணையும் போது இந்த ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான வீடியோ தான் இந்த பதிவு. இந்த மாசத்துல விசேஷம் பாருங்க, வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் சூப்பர் முகூர்த்தமா வருது. முதல் மாதம் முகூர்த்தம் ஆவணி மாசம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை நல்ல ஒரு முகூர்த்தம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான், விநாயகர் பிறந்தது அன்னைக்கு தான். எல்லா விநாயகர் கோயிலையும் பாருங்க கிராண்டா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி ஒரு சூப்பரான முகூர்த்தம் வியாழக்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அழகான முகூர்த்தம் வருது. இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி சூப்பரான முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய விசேஷ காலங்கள். கண்டிப்பா அம்மன் அருள் டிவில ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பண்ணா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி ரிஷபராசிக்காரங்க பாருங்க, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா அந்த ரிஷபராசி தான். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை கட்டுவாங்க ரிஷபராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, ரிஷபராசிக்காரங்க பாருங்க எதுலையுமே தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. தன்னம்பிக்கையான குணம் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் இருக்கும். ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. என்ன கொஞ்சம் நாகரிகமான குணம் இருக்கும். எல்லா கலையுமே உங்களுக்கு அத்துப்படி. ரிஷபத்துக்கு மட்டும் எப்படிப்பட்ட கலைகளும் சரியா டக்குன்னு கத்துக்கக்கூடிய மைண்ட் பவர் ரிஷபத்துக்கு மட்டும் தாங்க அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசியில சந்திரபகவான் உச்சம் ஆகிறதுனால எல்லா கலையுமே இவங்க பெரிய லெவல்ல இருப்பாங்க. ரிஷபம் மட்டுமே இந்த குணம் இருக்கும். நல்லா உழைக்கக்கூடிய திறமை சூப்பரா இருக்கும். இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை கரெக்டா பர்ஃபெக்டா சூப்பரா பண்ணணும். அப்பதான் அந்த வேலையை பார்ப்பாங்கன்னா பார்க்க மாட்டாங்க. இதான் ரிஷபத்துடைய பொதுவான குணமே.
அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஆவணி மாதம் கண்டிப்பா சூப்பரான மாதம். இந்த மாதம் பாத்துக்கங்க, நீங்க மிஸ் பண்ணவே கூடாது, வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இது பயனுள்ள தகவல் ரிஷபத்துக்கு. ஏன்னா காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பலமாகிறார். நல்லா பாத்துக்கணும், வருஷத்துல ஒரு வாட்டி தான் சூரிய பகவான் ஆட்சி பலமாவார். அது மட்டும் இல்லாம புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்து இந்த புதன் சேரும் பொழுது புத ஆதித்ய யோகமும் இந்த மாசத்துல பயங்கரமா வேலை செய்யுது. அதாவது அறிவு சார்ந்த கிரகமும் சூரிய பகவானும் சேர்ந்து கேதுவோட இணையக்கூடிய காலம் இந்த நேரம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்துல இருக்கு? அப்ப ஜாதகத்துல சூரியன் புதன் கேது நல்லா இருக்கா மட்டும் பாத்துக்கணும். பார்த்துக்கிட்டு பலனை எடுத்து பாருங்க, செம்மையான பலன் இருக்கும். அது இல்லாம செவ்வாயும் சனியும் நேரடி பார்வை, இது எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு. அதனாலதான் வீடியோ நீங்க பயனுள்ள வீடியோவா இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். பொதுவாக பாருங்க, ரிஷபராசி சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணணும். தயவு செய்து திசா புத்தியை பார்த்துட்டு எடுங்க, பலன் துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. எல்லாமே ஒளியை வச்சுதான் அந்த உலகமே இயங்குது. அது மட்டும் இல்லாம உடம்புல ஒன்பது கிரகமும் இயங்குது. நம்ம உடம்புல நம்ம உடம்புல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது யோகமான பலன் கொடுப்பீங்க. அது ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பொறுப்படுத்திருக்கும். வேலைக்கு, தொழிலுக்கு, படிப்புக்கு, கல்விக்கு எல்லாமே ஒவ்வொரு பொறுப்படுத்துக்கும். அப்போ அந்த கிரகம் உங்க ஜாதகத்தை நல்லா இருக்காம பிறந்த நேரம் தான் சொல்லுவாங்க, நீ பிறந்த நேரம் தான் எனக்கு நல்லா இருக்கு, நீ இப்ப இந்த பையன் பிறந்த நேரம் இந்த குடும்பத்தை ஆட்டி படைக்க ஏதோ சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சுதான் லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப உயிருங்கிறது எது? நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரம் தான். ஆனாதான் எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா எடுங்க. ஏன்னா நம்மளுடைய சேனல்ல தொடர்ச்சியாக ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, மூணாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். ஆறாம் இடத்துல பத்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பகவான்ங்கிற கிரகம் சஞ்சாரம் செய்யும், அதாவது கும்பத்துல. அடுத்து பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இது கரெக்டா உங்களுக்கு ஆவணி மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். சூரியனும் சேர்ந்து புதன் சேர்ந்துருவாரு. உங்களுடைய ராசி அதிபதி பாருங்க, மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல போய் பலமா கடகராசியில போய் நிக்கிறாரு. இது மிகப்பெரிய யோகம். அது இல்லாம அவர் கடகராசியில நிற்கும் போது சனி கூட சாரத்துல எப்ப போறாரோ அப்ப நல்ல ஒரு யோகத்தை கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்க போறாரு. மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் எப்படி பார்த்தாலும் ஒரு ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் மேக்சிமம் போறதே பூச நட்சத்திரம் தான் போவார். அதாவது பூசத்தை தான் போவார். முழுக்க முழுக்க நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா முழுக்க முழுக்க சனி பகவான் சத்துல யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரோ லாபஸ்தான அதிபதி சாரத்துல போகும்போது இங்க லாபத்தை அதிக அதிகமா உண்டு பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது பாருங்க, அந்த புதன் வீடு கொடுத்த அதிபதி வக்ரமா இருக்கும்போது பாருங்க, கொஞ்சம் பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் யாரு கொஞ்சம் கீழே போனா நீங்களா இருப்பீங்க. கேட்டு பாருங்க, ரிஷபராசியை பொறுத்தவரை வருமான இன்கம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நல்லா இல்லைங்கிற வார்த்தை தான் கண்டி கண்டிப்பா இங்க வரும். வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் கொஞ்சம் தடைகள் சந்திச்சிருப்பாங்க. குடும்ப ரீதியிலும் கண்டிப்பா ஒரு தடைகள் சந்திச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு வழக்கோ தடையோ தாமதமோ அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்துலயோ ஒரு வழக்கோ தடையோ கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க பார்த்திருப்பாங்க. உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு மருத்துவ செலவு வந்திருக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா கடகராசியில பகை வீட்டுல போய் இந்த சுக்கிர பகவான் நிற்கும் போது இதுக்கு முன்னாடி உடல் ஆரோக்கியத்தையும் தடை பண்ணியிருப்பார். கண்டிப்பா பாத்தீங்கன்னா சளி தொந்தரவு, சுவாச பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஆஹ் நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில்ல ஒரு செலவை கண்டிப்பா இது மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பா வந்திருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டுல குடும்பத்துல அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்துல ஏதாச்சும் தடை தாமதமோ வண்டி வாகனத்தை ஒரு சில பிரச்சனைகளோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த கண்டிப்பா ரிஷபராசிக்காரங்க பார்த்துருக்கணும். இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் வந்திருக்கணும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் படிப்பு கல்வியில் ஒரு மந்தமானத்தை பார்த்துருக்கணும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு தடைகளை கண்டிப்பா சந்திச்சிருப்பாங்க. இது வந்து எப்பனா மேக்சிமம் பாருங்க, இந்த நாற்பத்தஞ்சு நாள் இந்த ஜூலை மாசத்துல இருந்து எடுத்துக்கங்க, கண்டிப்பா ஒரு சில தடைகளை கண்டிப்பா ஜூன் மாசம் ஜூலை மாசம் ரெண்டு மாசத்துல பாருங்க கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி யார் ஜாதக தசாபுத்தி இல்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த நான் சொன்ன விஷயம் நடந்திருக்கும், எல்லாத்துக்குமே நடந்திருக்காது. ஜாதக தசாபதி சரியில்லாத நபர்களா இது மாதிரி பாதிப்பா பார்த்திருப்பாங்க. இப்ப ஏன் இவங்க நல்ல ஒரு அனுகூலமான கிரகம்னா, நாலாம் இடத்துல பாருங்க, கேந்திர யோகத்துல சூரிய பகவான், கேது பகவான், புதன் பகவான் இணைய போறாங்க. இது செம்மையான யோகம். வருமான பொருளாதாரத்துல பாருங்க, கண்டிப்பா இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் எப்போ வரும்னா உங்களுக்கு கரெக்டா பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நீங்க கட்டக்கூடிய யோகம் வரும். எனக்கு அப்பாவுடைய சொத்து வழக்கு இருக்கு, இல்ல அம்மாவுடைய சொத்து வழக்கு இருக்குன்னா அந்த வழக்குகள் சரியாகும். என்ன காரணம்னா சூரிய பகவான் ஆட்சி பலமாக, ஏன்னா அரசு கிரகம் போய் அங்கே ஆட்சி பலமா நாலாம் இடத்துல நிக்குது. அப்ப நிற்கும் போது உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து சார்ந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் கண்டிப்பா குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க உதவி கிடைக்கலாம். ஒண்ணும் இல்ல வீட்டு லோன் கிடைக்கலாம், இல்ல தனியார் பேங்க்ல ஒரு லோன் கிடைக்கலாம், இல்ல ஒரு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு அனுகூலமா வரலாம், அரசு மூலம் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கலாம், இல்ல அரசாங்கத்துல நிறைய உதவிகள் கிடைக்கலாம். இதெல்லாமே இந்த இந்த ஆவணி மாசத்துல கண்டிப்பா நீங்க சாதிச்சுக்கலாம். திருமண பேச்சு கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ள அந்யுன்யம் ஒற்றுமை செம்மையா இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? இதுக்கு முன்னாடி கேதுவோட இப்படி இருந்தார், கண்டிப்பா மனைவிக்கும் கணவனுக்கும் ஒரு மன வருத்தம் வந்துகிட்டே இருந்திருக்கும் ரிஷபராசிக்கு. இனிமே இருக்காது. ஏன்னா அவர் அஞ்சாம் இடத்துல போயினால காதல் எண்ணத்தை தூண்டி விடும். இப்போ நல்லா கணவனை புரிஞ்சுக்கிட்டு மனைவியை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய திறமையை கொடுப்பார். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு பாருங்க இந்த ஆவணி மாசத்துல அதிக பூர்வமாக கிடைக்கும். இப்ப குழந்தைக்கு நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா எடுத்து பாருங்க. இப்ப குழந்தை பாக்கியத்தை அழகா அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே இந்த ஆவணி மாசம் மட்டும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல நாள் பார்த்து பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நிறைய பேர் பூமி பூஜை போடுவாங்க. வீட்டு புதுசா கட்டுறதுக்காண்டி பூமி பூஜை போடக்கூடிய நாள் தான் இந்த ஆவணி மாசம். பக்காவா இருக்கு ரிஷபத்துக்கு. அடுத்து பாருங்க, வெளிநாடு போறதோ வெளியூர் போறதோ எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். இப்ப நான் வெளிநாடு முயற்சி பண்றேன், வெளியூர் போனா கண்டிப்பா போகக்கூடிய அமைப்பு வரும். வெளிநாட்டுல நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் அனுகூலமா அமையும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். எப்படி வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க அங்கே அனுகூலமா உங்களுக்கு வரும். வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் வராது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, தொழில் ஸ்தானம் சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் பண்றேன், தொழில நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பாரு. புதுசா யாரெல்லாம் தொழில் பண்றீங்களோ ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. இப்ப சனி பகவான் நல்லா பலமாயிட்டார். குரு பகவான் உங்க ரெண்டாம் இடத்துல குரு நிக்கிறதுனால குரு சுயசாரம் வாங்கி போறதுனால லாப வருமானத்தை பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. இப்ப லாட்ரி யோகமும் தொழிலும் ரெண்டுமே நல்லா இருக்கும். இப்ப ஜாதக தசாபதி தான் நல்லா ஒரு அமைப்பை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பாரு. அரசாங்க வேலைக்கு மாணவ மாணவிகள் ட்ரை பண்றவங்க கண்டிப்பா எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு, இதுல எந்த ஒரு தடையும் வராது. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். அடுத்து ஐடிஐ ஃபீல்டு இருக்கு பாத்தீங்களா, ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி. அடுத்து பாருங்க, பேங்க்ல வேலை பாக்குறவங்க, உணவு சார்ந்த துறை நிறைய பேர் இருப்பீங்களே ரிஷபத்துல, கண்டிப்பா உணவு, கலை, இசை நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. இப்ப போகக்கூடிய காலம் நல்ல ஒரு பக்கவா அமையுது.
அதே மாதிரி பாருங்க, படிப்பு கல்வியிலும் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. தொழில் உத்தியோகத்திலும் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா வரும். மருத்துவ செலவு இனிமே குறையும், கவலையப்பட வேண்டாம். எப்படி மருத்துவ செலவு குறையும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, குடும்பத்துல சரியாகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். இதுதான் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த மாசத்துடைய பலன். பக்கவா இருக்கிற அமைப்பு. அதே மாதிரி பாருங்க, நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பார். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு இதெல்லாம் இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் பாருங்க. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, எதுவுமே தன்மானத்தோட இருப்பாங்க. எப்போதும் குடும்பம் குடும்பம் ஃபேமிலி இதை பத்தியே சிந்திக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். எப்படி குடும்பத்தை பத்தி ஃபேமிலி பத்தியே ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஒரு நாகரிகமான குணம் இருக்கும். எதுவுமே தன் தன்மானத்தை விட மாட்டாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, தொழில், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. இப்ப வீடு வாங்குறோமோ, இடம் வாங்குறோமோ, பூமி வாங்குறோமோ, இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாசம் நீங்க மூவ் பண்ணி பாருங்க, உங்க பக்கம் சக்சஸ் ஆகும். வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கலாம். கண்டிப்பா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா பண்ணிக்கங்க. செம்ம டைமா இருக்குது. மருத்துவத்துறையா சூப்பரா இருக்கும். அரசியல், மருத்துவம், லாட்ரி யோகம் இதெல்லாம் பக்காவா இருக்கு, பாத்துக்கோங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் பண்ணி பாருங்க, சூப்பரான யோகத்தை கொடுப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி சில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், ஒரு அன்பான குணமும், தன்மையான குணமும், அடக்கமான குணமும், ஒரு கலைகளை விரும்பக்கூடிய குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். யாரு ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், நல்லா டேலண்டான குணம் உங்கள்கிட்ட உண்டு. இப்ப பாருங்க, உங்களுக்கு எடுக்கக்கூடிய காலம் எல்லாமே வெற்றியா வருது. அதாவது ஆசைப்பட்ட விஷயம் அனுகூலமா அமையக்கூடிய நேரம் வருது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு பக்கம் அடையக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கினா கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் நல்லா அமைச்சு கொடுப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. லைஃப்ல எவ்வளவு கஷ்டப்படணுமோ அவ்வளவு கஷ்டத்தை பார்த்தாங்க. இதுக்கு முன்னாடி இவங்க தடையில பார்த்தாங்க. ஆனா இனிமே தடை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா கேதுவோட சேர்ந்து செவ்வாய் இணையும் போது ஒரு நிறைய தடையில கொடுத்துட்டாரு. இப்ப இடமோ, வீடோ, வண்டியோ, வாகனம் செலவோ, படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தாமதப்படுத்தி கொடுத்தாரு. குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை கொடுத்தார். நிறைய செலவுகளை அதிகமா உண்டு பண்ணி விட்டார். இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இப்படி எதுவுமே நல்ல ஒரு நிம்மதி இல்லை, நான் தடையில பார்த்தேன் அப்படிங்கிற விஷயம் தான் நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த மிருகசீரத்தை பிறந்தவங்க ரொம்ப தடையில சந்திச்சிருப்பாங்க. மிருகசீரத்தை பிறந்தவங்க இனிமே எல்லாமே மாறுது, டோட்டலா சேஞ்ச் ஆகுது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது அமைப்பு சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா வரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதை அமையும். அதாவது இந்த மிருகசீரத்துல பிறந்தவங்க தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பக்கா அமையுது. சுபகாரியம், சுப செலவு, குழந்தை பாக்கியம் இது எல்லாமே பக்கா அமையுது. வரக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் வரக்கூடிய ஆவணி மாத பலன் மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.